சனி பெயர்ச்சி பரிகாரங்கள், உங்கள் கஷ்டங்கள் முடியும். சனி பெயர்ச்சி 2025 முதல் 2028 வரை காலத்தில் சிலருக்கு சோதனை, பிரச்சனை, மன அழுத்தம், பணத்தட்டுப்பாடு, உடல் நலக்குறைவு ஏற்படலாம். ஆனால் சரியான பரிகாரங்களை செய்தால் நல்ல பலன்களை பெறலாம். இந்த பரிகாரங்களை செய்து சனி பகவானின் அருளைப் பெறுங்கள். சனி பகவான் பரிகாரங்கள் அனைவரும் செய்ய வேண்டியவை. 1. சனீஸ்வரன் கோயிலில் வழிபாடு. திருநள்ளாறு, திருக்கருப்புக்குன்றம், தஞ்சாவூர், திருப்பட்டூர் போன்ற சனி பகவான் கோயில்களுக்கு சென்று வழிபடவும். சனிக்கிழமைகளில் எண்ணெய் அபிஷேகம், கருப்பு துணி, கருப்பு உளுந்து, எள் தானம் செய்யவும். 2. சனிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றவும். வீட்டில் அல்லது கோயிலில் நெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபடுங்கள். ஓம் சனேசாய நம 108 முறைகள் ஜெபிக்கவும். 3. ஏழை மக்களுக்கு உதவி செய்யவும். கருப்பு துணி, எண்ணெய், உணவு தானம் செய்வது சனி தோஷத்தை குறைக்கும். முதியவர்களுக்கு, ஏழைகளுக்கு உதவி செய்வது மிகவும் நன்மை தரும். 4. கருப்பு எள், உளுந்து, எண்ணெய் தானம். சனிக்கிழமைகளில் கருப்பு எள், உளுந்து, எண்ணெய் தானம் செய்யவும். பசுமாடுகளுக்கு உணவளிக்கவும். 5. சனீஸ்வரன் அனுமன் பாடல்கள் கேட்கவும். நீலாஞ்சன சமாபாசம். அஞ்சனேய வீர அனுமானே. அனுமன் வழிபாடு சனி தோஷத்தை குறைக்கும். 6. ருத்ராபிஷேகம், நவகிரக ஹோமம் செய்யவும். சனீஸ்வரன் ருத்ராபிஷேகம், நவகிரக ஹோமம் செய்வது மிகவும் நன்மை தரும். 7. உடல் மன அமைதிக்காக யோகம், தியானம் செய்யவும். சனி தோஷம் உள்ளவர்கள் தினமும் தியானம், யோகம் செய்ய வேண்டும். இதனால் மன அழுத்தம் குறையும், நல்ல முடிவுகள் கிடைக்கும். ராசி அடிப்படையில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் பரிகாரங்கள். மேஷம் ஏரீஸ் அனுமான் வழிபாடு, கருப்பு எள்தானம். ரிஷபம் தாருஸ் திருநள்ளாறு சனி பகவான் கோயில் சென்று வழிபாடு. துலாம் லிப்ரா ஏழை குழந்தைகளுக்கு உதவி, கருப்பு துணிதானம். கடகம் கேன்சர் சனிக்கிழமைகளில் நவகிரக ஹோமம். வெற்றி பெற முன்னேற வேண்டிய ராசிகள் பரிகாரங்கள். சிம்மம் லியோ கோயிலில் எண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபாடு. விருச்சிகம் ஸ்கோர்பியோ சனி பகவான் மந்திரம் 108 முறை ஜெபிக்கவும். மகரம் கேப்ரிகோன் நவகிரக ஹோமம், ஏழை மக்களுக்கு உணவளிக்கவும். மீனம் பிசிஸ் கருப்பு எள் பசுமாடுகளுக்கு உணவளிக்கவும்.
சனி பெயர்ச்சி பரிகாரங்களை செய்து உங்கள் கஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் அனுபவங்களை பகிருங்கள்.